கணவனை விட மனைவி கணவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. அப்போ தான் ஆயுளை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி நெல்லுக்கு உண்டு. மாங்கல்ய பலம் என்பது ஒரு குடும்பத்தோடைய மிகப்பெரிய பாலம். வணக்கம் மாயன் செந்தில்குமார். சரிஜி வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு கல்யாணம் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கணவன் மனைவிக்கும் மணவன் சரிஜி இன்றைக்கி ஒரு கல்யாணம் நடக்குது. அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அன்போடு பண்போடு இணைந்து பிணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அன்பு. இந்த அன்பு பார்த்திங்கன்னா அந்த கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்கும் ஒன்றா ஒத்து வரத்துக்கு பல விஷயங்கள் இருக்குது. அந்த அன்பும் பண்பும் பாசமும் விடைவிடாது இருக்க வேண்டும். அந்த பண்பும் பாசமும் ரெண்டு ஜீவனும் நல்லா இருந்தால் தானே. அதனால தான் கணவனை விட மனைவி கணவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி வந்து வேகமாக ஓடுறாங்க, வெளியில் இருக்காங்க, நிறைய விஷயங்கள் ஓடி திரிந்து திரவியம் தேடி கொண்டு வருகிறார்கள் அல்லவா. இந்த மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாலம் ரெண்டு பேருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு மஞ்சள் கயிறு கட்டுறாங்க, அவ்வளோதான். அந்த கயிறு கட்டுறாங்க பார்த்திங்கன்னா, அந்த சொல்லும் பொழுது மந்திரங்கள் ஒலிக்க மேளங்கள் ஒலிக்க நம்மளுடைய சித்தர்கள் பக்கத்தில் இருந்து எட்டு திக்கு தேவதைகளும் அனைத்து தேவதைகளும் நின்று சாட்சியாக எல்லா பஞ்சபூதம் சாட்சியாகவும் நம்ம கட்டுற தாலி நினைச்சிருக்கணும் இல்லையா. அதுக்கு தான் இன்றைக்கி சுமங்கலி பூஜையிலேருந்து எல்லா பூஜையும் பெண்கள் பண்ணுறாங்க. ஏன்னா கணவன் பலமாக இருந்தால் வாழ்க்கையின் பாலம் நன்றாக இருக்கும். அதனால தான் நிறைய விஷயங்கள், நிறைய சங்கல்பங்கள், நிறைய பரிகாரங்கள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஜாதக ரீதியாகவோ இல்லை கண் திருஷ்டி பொறாமை எந்த விஷயத்துலேயும் வர அந்த கணவன் வெளியில் போகிறாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ ஆபத்துகள் இருக்குது. ரோடு இருக்குது, ஒர்க் பண்ணுற இடத்துல பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு கணவன் பத்திரமாக வர வேண்டும் என்று ஒரு மனைவி செய்ய வேண்டிய சங்கல்பம் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாங்கல்யம் பலம் பெறுவதற்கு இறைவன் சாட்சியாக நம்ம கட்டின அந்த தாலி இருக்கு இல்லையா, கணவன் கட்டின தாலி இருக்கு இல்லையா, அது உறுதியாக இருக்க வேண்டும், அது பலமாக இருக்க வேண்டும், வாழ்க்கையின் பாலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அன்றைக்கு செய்த ஒரு அற்புதமான சிறு பரிகாரம். நிறைய இருக்குது. சுமங்கலி பூஜை பண்ணலாம், கோயிலில் போய் வேண்டிக்கலாம், இங்கே நிறையா இருக்குது. அதை விட சிம்பிளாக நம்மளோட சித்தர்கள் முன்னோர்கள் செய்த அற்புதமான ஒரு பரிகாரத்தை அன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலக்கு, அந்த காலத்தில் அளந்து போடுவாங்க இல்லையா, ஒரு உலக்காக இருக்கலாம், இல்லைனா ஒரு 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 சொம்பாக இருக்கலாம். இரும்பை தவிர இரும்பு இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக்கில் கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. என்ன பண்ணுவோம், சின்ன டப்பா எடுத்துக்கோங்க. டப்பாவில் ஃபுல்லாக நெல், அதாவது நம்ம அவிக்காத நெல் அப்படின்னு சொல்லணும், அவிச்சிடக்கூடாது அந்த நெல்லை. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 100 கிராம் 200 கிராம் அந்த நெல்லை நிரப்பிடுங்க. அந்த டப்பாவில் நிரப்பிட்டு 2 மஞ்சள் கிழங்கு, அதாவது இந்த உருண்டை மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள் கிடையாது, உருண்டை மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா பெண்கள், அந்த மஞ்சளை 2 அது மேலே வச்சிடணும். அவ்வளோதான், சிம்பிள். இதை பூஜை ரூமில் வச்சு நம்ம பூஜை பண்ணாலே போதுமான விஷயந்தான். ஒரு மஞ்சள் நீங்களாக, அதாவது பெண்களாகவும் ஒரு மஞ்சள் ஆண்களாகவும் எது வேணால் எடுத்துக்கலாம். இது ஆண் மஞ்சள் பெண் மஞ்சள்லாம் நீங்கள் எடுத்துக்கூடாது, நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த அது கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இப்போ என்ன பண்ணுற, நெல் என்பது தலையை தலையை செழித்து பல பசியை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு நெல்.
அரிசி வயசு பசியை போக்கக்கூடிய விஷயம் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா தழைச்சி தழைச்சி வரும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு முத்தத்தில் நெல் கதிர் சொருவியே வச்சுருப்பாங்க. பல காரணங்கள் உண்டு அதுக்கு. ஏன்னா அது வந்து விருத்தி. அப்போ தான் ஆயிலை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி நெல்லுக்கு உண்டு. அதனால தான் அந்த டப்பாவில் நெல்லை போட்டுக்கிறோம். நெல்லுக்கு மேலே அந்த மஞ்சள் கிழங்கு வச்சிடுறோம். இதை டெய்லி நம்ம என்ன பண்ணோம், மல்லிகைப்பூ மட்டும் போட்டால் போதும். அதுக்கு மேலே போடும்பொழுது என் கணவன் பலமாக இருக்க வேண்டும், ஆயில் நீடித்து இருக்க வேண்டும். இது என்ன வச்சோம்னான்னு கேட்டிங்கனாக்கா நவகிரக தோஷம் நீங்கும். ஒவ்வொரு கோதுமைனாக்கா பார்த்திங்கன்னா சூரியனை குறிக்கும். இது மாதிரி ஒவ்வொரு தானியங்களும் நவதானியங்களும் ஒவ்வொரு பிளானெட்டை குறிக்கும். மொத்தத்தில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா யாகத்தெலாம் பண்ணி கடைசியில் நெல் போடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அனைத்துக்கும் பொருந்தும். அப்போ என்ன பண்ணுறோம், ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒருவேளை ஆயுள் குறைவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சக்தி இது உண்டு. நீங்கள் ரெண்டு பேரும் வைக்கும் பொழுதே உங்கள் கணவன் மனைவி அப்படின்னு வச்சுருங்க, அவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு குழந்தைங்களாம் தனியாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு மாங்கல்ய பலத்துக்கு தான் பேசுகிறோம். ரெண்டு மஞ்சளை வச்சிடுறோம், அது ஓப்பன்லேயே இருக்கட்டும். அது மேலே மல்லிகைப்பூ, அந்த மல்லிகைப்பூ மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க காய காய, அவ்வளோதான். மாங்கல்ய பலம் ஏற்படும். அப்போது அந்த நெல் வைக்கிறீங்களா, சாமி கும்பிட்றீங்க, பூஜை ரூமில் போய் பண்ணும்பொழுது உங்களோட மாங்கல்யம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கழுத்துலேருந்து எடுத்து சும்மா காமிச்சா போதும். இந்த பலமாக வேண்டும், பலமாக வேண்டும், வளமாக வேண்டும், பாலமாக வேண்டும், எங்களுடைய அன்பு கடைசி வரைக்கும் புரியாமல் இருக்கணும்னு மனசார இல்லைன்னா வாய் விட்டே கூட வேண்டலாம். இதுக்கு மிகப்பெரிய சங்கல்பம் உண்டு. அதனால தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிகிட்டு இருக்கோங்க. அந்த காலத்தில் செஞ்சாங்க, செய்து பலனும் கண்டிருக்கிறார்கள். அப்போ மாங்கல்ய பலம் என்பது ஒரு குடும்பத்தோடைய மிகப்பெரிய பாலம்னு ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா இதுதான் காரணம். ஆக இதை வந்து எப்போ வைக்கணும், வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா இதை பத்திரமா அப்படியே ஒரு மூலையில் பூஜை ரூம் இருக்கு இல்லையா, அது மூலையில் வச்சுக்கிட்டா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லை மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 மாதத்தில் அது நெல் பூச்சி பிடிக்கிற வரைக்கும் உங்கள் பார்த்தா தெரியும்ல, பழைய நெல் ஆயிடுச்சு, பூச்சி பிடிச்சிச்சுன்னா மாற்றுங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா அந்த மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை விழுந்துருச்சு, இல்லை பூச்சி பிடிச்சின்னா மாற்றிடுங்க. மற்றபடி அப்படியே இருக்கலாம், பூவை மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க. ஸோ இதனால் நாளை வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து அதை அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா போதும். அதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றணுமான்னு கேட்டீங்க, விளக்கெல்லாம் ஏற்ற தேவையில்லை. பூஜை ரூமில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்குன்னு நீங்கள் தனியாக ஒரு பூஜை விளக்கெல்லாம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. பூஜை ரூமோடு அது சேர்ந்து அழகாக இருக்கும், சக்தி ஆகிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய எண்ணமெல்லாம் என்னுடைய மாங்கல்யம் பலமாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். இது வந்து 100% பார்த்தீங்கன்னாக்கா மனம் சம்மந்தப்பட்ட அந்த இந்த ஈக்குவலைசேஷன் சொல்லுவாங்க, நம்மளுடைய சரணாகதி அது அவசியம் இருக்க வேண்டும். நம்மளுடைய எண்ணம் ஃபுல்லாக வைக்கும் பொழுது அந்த இரண்டு மஞ்சங்களும் அழகாக என்னாகும், வர்ணம் பூசியது போல் வாழ்க்கை மாறும். அன்போடு இருப்பாங்க கடைசி வரைக்கும், யாரும் நம்மளை பிரிக்க முடியாது. அன்புனா அன்பு தான் கடைசி வரைக்கும். அந்த தம்பதிகள் தம்பதிகளாக பலமாக மாங்கல்யத்தோடு இருப்பாங்க. அதான் இந்த மாங்கல்யம் பலம் தரக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். அழகான செஞ்சுருக்காங்க, வாழ்க்கையில சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க. அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.